நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட். இது sheep and goat sales and buy YouTube channel. Friends, నేను వెంకట్ని. ఇది sheep and goat sales and buy YouTube channel. நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கிறோன்னா ஆந்திர பிரதேஷ் திருப்பதி டிஸ்ட்ரிக்டில் வர கூடூர் சந்தையில் இருக்கிறோம். இந்த கூடூர் சந்தைன்றது திருப்பதிலேருந்து ஒரு நூறு கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னை மாதவரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு நூற்றி இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தொலைவிலும் இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஏறக்குறைய ஒரு இரநூத்தி இருபது குட்டி எடுத்திருக்கோம். தஞ்சாவூர்லேருந்து ஒரு நண்பர் வந்திருந்தார், அவருக்காக எடுத்திருக்கிறோம். இந்த குட்டிகள் பார்த்திங்கன்னா ஜோடி பன்னெண்டாயிரத்தி நூறுரூவான்னு சொல்லி எடுத்தோம். இந்த கேஜியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தம் ஐம்பத்தி எட்டு குட்டி இப்போ போட்டிருக்கிறோம். இந்த ஐம்பத்தி எட்டு குட்டி இல்லாமல் மேலே கொஞ்சம் குட்டி இருக்குது. மொத்தம் நூற்றி நாலு குட்டி ஒரு வண்டியில் எடுத்தோம். அதுக்கப்புறம் ஒரு ஐம்பது குட்டிக்கு மேலே ஒரு இடத்துல எடுத்தோம். இன்னொரு இடத்துல ஒரு அறுபது குட்டி எடுத்தோம். மொத்தம் இரநூத்தி இருபது குட்டி ஏறக்குறைய வருது. இது பார்த்திங்கன்னா ஜோடி பன்னெண்டு நூறு. அதுக்கு இன்னொரு இடத்துல எடுத்தது பன்னெண்டு எட்நூறு. இன்னொரு இடத்துல எடுத்தது பன்னெண்டு நூறு.
இல்ல
ஒன்று கீழே
ఆయన చూసుకోండి అన్న, ఆయన
వాళ్ళు చూడాలంట, దీనికి ముందు వేసినారా మరి నడవలేకుండా ఎత్తి వేసినారంట.
ఆరు
ఎనిమిది.
இது ஜோடி பன்னெண்டாயிரத்தி நூறு அப்படின்னு சொல்லி எடுத்த குட்டிகள். நண்பர்களே, இந்த ஓங்கோல் குட்டிகளை பொறுத்த வரைக்கும் லைவ் வெயிட்டை பேஸ் பண்ணி கண்டிப்பாக எடுக்கவே முடியாது. அதாவது நிறைய நண்பர்கள் கேட்குறது என்னென்னு சொன்னால், பர் கேஜி முந்நூற்றி ஐம்பது கிடைக்குமா, முந்நூற்றி அறுபது கிடைக்குமா அப்படின்ற மாதிரியெல்லாம் கேட்குறீங்க. கண்டிப்பாக இந்த ஓங்கோல் குட்டிகளை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி கம்மியான ரேட்டில் எடுக்கவே முடியாது. ஓங்கோல் குட்டிகளை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் bakrid வளர்ப்புக்காக தான் எடுப்பாங்க. அது இல்லாமல் செலக்டிவாக ஒரு சிலர் வந்து ப்ரீடிங்காக எடுப்பாங்க. ப்ரீடிங்க்கு எடுக்கிறது ஐம்பது நூறுன்னு எடுக்க மாட்டாங்க, ஒரு நாலு அஞ்சுன்னு எடுப்பாங்க. அதுலேருந்து ஒன்று ரெண்டு செலக்ட் பண்ணி ப்ரீடிங்காக வச்சுப்பாங்க. அந்த மாதிரி கம்மியான ரேட்டில் எடுக்கணும்னு சொன்னால் nellore jodipi nellor kuttikal எடுத்துக்கலாம். ஆனால் இப்போதைக்கு nellor குட்டிகளை பொறுத்த வரைக்கும் சின்ன குட்டிகள் வரலை, பெரிய சைஸ் குட்டிகள் தான் வருது. பெரிய சைஸ் குட்டிகள்னால் மேக்ஸிமம் இருபதுலேருந்து முப்பது கிலோ அந்த மாதிரி வருது. நம்ம மூணு மாதம் வளர்த்து அந்த ரேஞ்சில் தான் விற்போம். அந்த மாதிரி குட்டிகளை வாங்கி நம்ம வளர்க்கணும் போது தீவன செலவு அதிகமாகும். ஸோ இப்போதைக்கு வளர்ப்புக்கு ஏற்ற மாதிரியான குட்டிகள் nellor ரகத்தில் வரலை. இனிமேல் ஃப்யூச்சரில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஓங்கோல் குட்டிகள் கூட பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு மூணு வாரம் நாலு வாரத்துக்கு முன்னாடி பெரிய சைஸ் குட்டிகள் அதிகமாக வந்துட்டு இருந்தது. ஆனால் இப்போ அந்த பெரிய சைஸ் குட்டிகள்லாம் வரல, சின்ன சைஸ் குட்டிகள் தான் வருது. அந்த மாதிரி ட்ரெண்டு மாறலாம். ஆனால் அந்த nellor ரக குட்டிகளை நம்ம எடுக்கும்போது ஒரு முந்நூற்றி எழுபத்தஞ்சி ரூபா முந்நூற்றி எண்பது ரூபா அந்த மாதிரி எடுக்கலாம். அந்த குட்டிகளே வளர்ப்புக்குன்னு சொல்லி தான் இங்கே எடுத்துகிட்டு போகிறாங்க, தெலுங்கானா பக்கத்துல இருந்தெல்லாம் வர்றவங்க. அந்த குட்டிகளை bakrid வரைக்கும் வளர்க்கும்போது அது ஜெய்ஜாண்டிக்காக பெரிய சைஸ் வந்துடும். தோரணம் அந்த அளவுக்கு இருக்காது, ஓங்கோல் குட்டிகள் அளவுக்கு இருக்காது. இருந்தாலும் அதை எடுத்துக்கிட்டு தான் போகிறாங்க.
எனக்கு தெரிஞ்ச அளவில் சொல்லணும்னா அவங்கெல்லாம் மேக்ஸிமம் மேய்ச்சலை நம்பி இருக்கிறவங்க, அவங்களுக்கு அது பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்த பிறகு ஏதாவது கொஞ்சமாக அடர் தீவனம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடர் தீவனம்னா நம்மளை மாதிரி பர்ஃபெக்டாலாம் இன்னும் அவங்க வந்து கொடுக்க ஆரம்பித்த மாதிரி தெரியல. நொய், தவிடு இந்த மாதிரி அதிகமாக கொடுக்குறாங்க. சில இடங்களில் மக்காச்சோளம் கொடுக்குறதா சொல்கிறாங்க. மக்காச்சோளம், கம்பு இந்த மாதிரி ஐட்டங்களை உடச்சி வச்சு கொடுக்குறதா சொல்கிறாங்க. நான் வெளியில் போய் பார்த்த அளவில் அவங்க வந்து தவிடு, அரிசி நொய் இதை தான் அதிகமாக கொடுக்குறாங்க. இன்றைக்கி ஒரு நண்பர் பேசும்போது கேட் பாஸ் இல்லாமல் நாங்கள் போயிட்டோம், நீங்கள் குட்டிக்கு சீக்கிரமாக எடுத்து கொடுத்துட்டீங்க, போக சொல்லிட்டீங்க, நாங்கள் போயிட்டோம், ஆனால் செக் போஸ்ட்டில் பிடிச்சிட்டாங்க, அதிகமான காசு கேட்டாங்க, கொடுத்துட்டு போனோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். நல்ல குட்டியாக எடுக்கணும் அப்படின்றதுனால சில நேரங்களில் பதினோரு பன்னெண்டு மணிக்கெல்லாம் கூட குட்டி எடுத்துடுறோம். இப்போ கேட் பாஸ் வாங்கணுன்னா காலைல அஞ்சு ஆறு மணி வரைக்கும் நம்ம காத்திருக்கணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணோன்னா குட்டிங்க என்ன ஆகுறது, வண்டியில் ஏற்றி வச்சுட்டு சொல்லுங்கள். அதே மாதிரி சில நேரங்களில் நம்ம ஈவினிங் பிஃபோராக போய் வில்லேஜில் கூட குட்டி எடுக்கிறோம். அங்கெல்லாம் கேட் பாஸ் வாங்க முடியுமா? அதுவும் இதே டைமு தான் போவோம். அங்கே குட்டி எடுத்து நம்ம வண்டியில் ஏற்றி எல்லாம் அனுப்புறதுக்கு பத்து பதினோரு மணி ஆகிடும். இப்போ அந்த டைமில் நம்ம வந்து வாங்க முடியாது இல்லையா? அப்போல்லாம் நம்ம என்ன சொல்லுவோம், நாங்கள் வில்லேஜில் வாங்கணும் சார் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஸோ அது மாதிரி நம்ம சொல்லிக்க வேண்டியதான். சரி, நம்ம இருந்து கேட் பாஸ் வாங்கிட்டு போனாலும் நம்ம ஐம்பது குட்டி ஏற்றி இருந்தால் அவங்க பத்து குட்டி இருபது குட்டிக்கு தான் பில் போடுவாங்க, மீதி அவங்க எடுத்துப்பாங்க. ஸோ இப்படி தான் நடந்துகிட்ருக்கு. அப்படி இருக்கும்போது நம்ம அதை காட்டி எப்படி நம்ம தப்பிக்க முடியும்னு சொல்லுங்கள். அதே செக் போஸ்ட்லேயும் சரி, இல்லை வழியில் போலீஸு கூட ப்ராப்பராக ஃபைன் போட்டு நம்மளுக்கு பில் போட்டு கொடுக்குறாங்களா இல்லையா, அது அவங்க பாக்கெட்டுக்கு போகுது. எல்லாருமே கேட்குறது என்னன்னு சொன்னால், கொஞ்சம் சீக்கிரமாக எடுங்க சார், கேட்டில் ஆள் வர்றதுக்கு முன்னாடி போயிடலாம், வந்தாங்கன்னா ஒரு குட்டிக்கு ஐம்பது ரூபா வேஸ்ட்டாக போயிடும். ஐம்பது ரூபான்னும் போது நம்ம பத்து குட்டி எடுத்தால் கூட ஐநூறுரூவா, நூறு குட்டி எடுக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஐயாயிரரூவா போயிடும். அதனால் குயிக்காக எடுங்க சார்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இவர் கேட்டது எனக்கு வித்தியாசமாக இருந்தது, புதுசாக இருந்தது, அதனால தான் சொல்லணும்னு தோணிச்சு சொன்னேன். ஏன்னா அவங்களுக்கு இது ஒரு காரணம் கிடையாது, இந்த காரணம் இல்லைன்னா இன்னொரு காரணம் சொல்லுவாங்க. அவங்க வந்து வசூல் பண்ணணும், அவ்வளோதான்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற குட்டி மொத்தம் இருபத்தி எட்டு குட்டி, ஜோடி பன்னெண்டு ஐநூறுன்னு சொல்லி எடுத்தோம். ஓசூர்லேருந்து வந்த நண்பருக்காக நம்ம இந்த குட்டிகளை எடுத்தோம். இது இதில் பார்த்திங்கன்னா பதினஞ்சு கிலோ இருக்கிற குட்டியும் இருக்குது, பதினாலு, பதிமூணு, பன்னெண்டு, ஒரு நாலு குட்டி வந்து பதினோரு கிலோ வர்ற குட்டி கூட இருக்குது. இதில் எல்லாமே சேர்த்து வந்து பன்னெண்டு ஐநூறுன்னு சொல்லி எடுத்தோம். இந்த குட்டிகள் வந்து அந்த ஓசூர்லேருந்து வந்த நண்பருக்காக எடுத்தது தான். ஜோடி வந்து பதினொன்று ஆறுநூறுன்னு சொல்லி எடுத்தோம். இதுலேயும் சின்னதும் பெருசுமாக கலந்து தான் இருக்குது.
இந்த குட்டியிலேருந்து பார்த்தி ஆ என்ன சார் ஜோடி வந்து நம்ம எடுத்தது பதிமூணு ரூபா தான். ஒரு குட்டி வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வருது இல்லைங்களா சார்? வணக்கம் சார், உங்கள் பேர் சார்?
என் பேர் முனியப்பன் சார்.
எங்கேருந்து வந்திருக்கீங்க சார்?
நான் வேலூர்லேருந்து வந்துருக்கேன்.
இப்போ மொத்தம் எத்தனை குட்டி எடுத்தோம் சார் நம்ம?
ஒரு முப்பது குட்டி எடுத்துருக்கேன் சார்.
முப்பது குட்டி. மொத்தம் ஐம்பது குட்டியிலேருந்து முப்பது குட்டி செலக்ட் பண்ணி எடுக்கிறோம். ஜோடி எவ்வளோ எடுத்தோம் சார்?
ஜோடி பதிமூணாயிரம் ரூபாய் சார்.
பதிமூணாயிரரூவா எடுத்தீங்க. குட்டி பிடிச்சிருக்குங்களா உங்களுக்கு?
நல்லா தான் சார் இருக்குது.
குட்டி நல்லா இருக்குது. இது bakrid வரைக்கும் வளர்ப்பீங்களா எப்படி?
bakrid தான் சார், bakrid இதில் ஓடும்.
சரி சார். ஆல்ரெடி குட்டி வச்சுருக்கீங்களா?
ஆமாம் சார், வச்சுருக்கோம்.
என்ன எப்படி சார் உங்கள் மெத்தட்? அது என்ன தீவனம் அதெல்லாம் கொடுக்குறீங்க?
தீவனம் நாங்கள் டிஎம்ஆர் கொடுக்குறோம் சார்.
டிஎம்ஆர் கொடுக்குறீங்க.
டிஎம்ஆர் கொடுக்குறோம்.
இப்போ இதுதான் ஃபஸ்ட்டு இந்த வருஷம், போன வருஷம் ரெண்டு மூணு வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறீங்க.
இல்லை, பண்ணிகிட்டு இருக்கோம் சார். ரெகுலராக ரெண்டு மூணு வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கோம்.
சரி சார். bakrid க்கு மட்டும்தான் பண்ணுறீங்களா இல்லை?
bakrid கொண்டி தான் சார் பண்ணுறோம்.
ஆ என்ன சார்?
bakrid கொண்டி தான் பண்ணுறோம். bakrid கொண்டி
bakrid மட்டும்தான் பண்ணுறீங்க. இப்போ இடையில மூணு மாதம் வளர்த்து கொடுக்குறது அந்த கான்செப்டில் இல்லை.
இல்லை, அது மாதிரிலாம் பண்ணல.
இப்போ இப்போ இதுக்கு வந்து நீங்கள் க்ரீன் அந்த பசுந்தீவனம் எதுவும் கொடுக்குறதில்ல.
பசுந்தீவனம் எதுவும் கொடுக்குறது இல்லை.
ட்ரை என்ன கொடுக்குறீங்க சார்? இப்போ ஒரு டிஎம்ஆர் மட்டும் இல்லாமல்
வெறும் டிஎம்ஆர் தவிர வேறு எதுவும் கொடுக்குறது இல்லை.
எதுவுமே கொடுக்குறதில்ல. இப்போ டிஎம்ஆர் கொடுக்க ஆரம்பித்து எத்தனை நாள் ஆச்சு சார் உங்களுக்கு?
நம்ம கண்டினியூவாக கொடுத்துட்டு இருக்கோம் சார். ஒரு ஆறு மாதமாக கொடுத்துட்டு
உங்களுக்கு இது காஸ்ட்டு கூடுதலாக போகும் இல்லைங்களா? இப்போது bakrid வரைக்கும் வளர்க்கும்போது டிஎம்ஆர் மட்டுமே கொடுத்து வளர்க்கும்போது காஸ்ட் எங்கேயோ போய்டும் போல இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி ப்ராஃபிட் வருமா இதில்?
வரும் சார், வருது.
ஆ இப்போ ஒரு நாளைக்கு இப்போ டிஎம்ஆர்னால் பாடி வெயிட்டில் ஆறு பர்சன்ட் கொடுக்கணும் இல்லைங்களா?
ஆமாம் சார், நாங்கள் அஞ்சு பர்சன்ட் கொடுக்குறோம் சார்.
அஞ்சு பர்சன்ட் கொடுக்குறீங்க. வேறு எதுவும் மேட்ச் பண்ண மாதிரி கொடுக்குற?
வேறு எதுவுமே இல்லை சார், எதுவும் சார்
சரிங்க சார், சரிங்க சார். வெயிட் வெயிட் கெயின் ஓரளவுக்கு இருக்குங்களா?
வருது சார், வருது.
Okay, thanks sir. ஓசூர்லேருந்து வந்த நண்பருக்காக எடுத்தது. மொத்தம் பதினாலு வந்திருக்காண்ணா?
ம்
சரிண்ணா. இப்போ உங்கள் பேர் சொல்லுங்கள் சார்.
சலீம்.
சலீம். மொத்தம் இப்போ நம்ம எத்தனை குட்டி எடுத்தோம் சார்?
மொத்தம் ஒரு பார்த்தோன்னாக்கா ஒரு அறுபது குட்டி எடுத்திருக்கேன் சார்.
அது ஏறக்குறைய அறுபது குட்டி எடுத்திருக்கோம். இதில் வந்து இருபத்தி எட்டு குட்டி இப்போ நம்ம எடுத்துகிட்டு வர்றது.
ஆமாம்,
இது ஜோடி எவ்வளோ எடுத்தோம் நம்ம? ஜோடி வந்து எவ்வளோண்ணா எடுத்தோம்?
பன்னெண்டு ஐநூறு சார்.
பன்னெண்டு ஐநூறு எடுத்தோம்.
பன்னெண்டு
குட்டி உங்களுக்கு நல்லா இருக்குங்களா? பார்க்குறதுக்கு பிடிச்சிருக்குங்களா உங்களுக்கு?
நல்லா இருக்குது சார். நல்லா சூப்பராக இருக்குது சார் குட்டி.
இது நீங்கள் எத்தனை நாளாக ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
சார் இது பார்த்தோன்னாக்கா ஒரு பண்ணிகிட்டே இருக்கேன் சார்.
என்ன சார்?
பண்ணிகிட்டே இருக்கிறேன்.
இப்போ bakrid வரைக்கும் வச்சுருக்கிறதுக்கு தானே இது குட்டி எடுக்கிறது?
ஆ, bakrid பக்ரீத்துக்கு தான் இது. வருஷம் பக்ரீத்துக்கு தான் இது பண்ணுது
சரிங்க சார், thanks. Okay okay. Feed தீ தீவனம்லாம் என்ன கொடுக்குறீங்க?
சார். பார்த்தானாக்கா பாரம்பரியம் எல்லாம் மிக்ஸ் பண்ணி போடுறாங்க.
மிக்ஸ் பண்ணி போடுறாங்க. ஆ
இது சோளம் எல்லாம் மிக்ஸ் பண்ணி போடுறாங்க. பச்சை பூச்சி எல்லாம் மிக்ஸ் பண்ணி போடுறாங்க.
ஓஹோ, சரிங்க சார், thanks.
சரி.
இன்றைக்கி கூடூர் சந்தை ஓங்கோல் குட்டிகளை பொறுத்த வரைக்கும் அதாவது வெள்ளிக்கிழமை அதிகாலை நாலரை மணி ஆயிடுச்சு. இந்த டைமுக்கு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் குட்டிங்க எல்லாமே காலி ஆகிடுச்சு. இன்றைக்கி குட்டிகள் அதிகமாக தான் வந்தது, வரலன்னு சொல்ல முடியாது. ஒரு மணி வரைக்குமே வியாபாரி கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதாவது வாங்குறவங்க கொஞ்சம் கூடுதலாக வந்தாங்க. அதனால் விற்றுருச்சு. கொஞ்சம் சரியில்லாத குட்டிகள் அந்த மாதிரி குட்டிகள் தான் சிலது நிற்கிது. மற்றபடி விலை கூடுதலாக சொல்கிறவங்களுக்கு கொஞ்சம் நிற்கும். மீதி எல்லாமே மேக்ஸிமம் காலி ஆகிடுச்சு. இது எல்லாமே வந்து பெட்டாடுகள். இது பெட்டாடுகள் ஒரு சில நேரங்களில் க கிடைக்கவே கிடையாது. இந்த ஒரிஜினல் ஓங்கோல் குட்டி இல்லை, கிடைக்காது. ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா இவ்வளோ குட்டிகள் வந்து நிற்கிது.